இந்த வீடியோவை வழங்குபவர்கள் Red Heart the Cinema People தயாரிப்பில் அருண் விஜய் நடிக்கும் தடம் மார்ச் 1 முதல். சில நடிகைகளை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பிறகுதான் அவங்க மக்கள் மத்தியில ரொம்பவே ரீச் ஆயிடுறாங்க. அந்த வகையில தான் பிக் பாஸ் மூலமா பிரபலமான நடிகையில ஒருத்தங்க தான் ஐஸ்வர்யா தத்தாவும். இவங்களோட நடிப்புல அடுத்தடுத்து சில படங்கள் திரைக்கு களமிறங்கவும் இருக்கு. இந்த நிலையில அவங்க கடந்த சில வாரமா பயங்கரமான உடல் பயிற்சியில ஈடுபட்டுட்டு இருக்காங்க. உடல் பயிற்சி அப்படிங்கிறது உடலை உறுதி செய்யறதுக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருமே நல்லாவே தெரியும். இதற்காகவே இவங்க இரவு பகலா ஜிம்லயே மெனக்கறாங்க அப்படின்னு சொல்லி அவரது பதிவுகள்ல இருந்தே தெரியுது. இந்த நிலையில தான் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல புதிதா வீடியோ ஒன்றை பதிவிட்டிருக்காங்க ஐஸ்வர்யா. இந்த ஒர்க் அவுட்டை பார்க்கும்போது அடுத்த மூவில அவங்க பயங்கரமா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தன்னை தயார்படுத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் இந்த பதிவை பார்த்த பல ரசிகர்கள் ஐஸ்வர்யா உச்சக்கட்ட கவர்ச்சியில ஏன் இப்படி உடல் பயிற்சியில ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பாக்குறப்போ உங்களோட மனதுல என்ன மாதிரியான விஷயங்கள் தோணுது அப்படின்றத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு செய்யுங்க.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஒரு நாள் ஒரு ஆளை புலி துரத்த அவன் ஓட ஒளி இடமில்லாம மேடை தாண்டி சரிவுல பாஞ்சு அங்க மரம் இருந்து இலையை விட்டு கிளையை விட்டு கடைசி.